அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மவர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தெய்வ வணக்கம். நம்முடைய வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பாவில் இடைச்செருகலாக சில செய்திகள் வந்துவிட்டன என்று நம்முடைய சன்மார்க்க அன்பர்கள் ஒரு சிலர் அப்படி கூறுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இடைச்செருகலாக திருவருட்பாவில் எதுவும் இல்லை என்பதே என்னுடைய கருத்து. ஆனால் அதே நேரத்தில் வள்ளல் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறு, வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் குறித்து அவ்வப்போது பல்வேறு சன்மார்க்க அறிஞர் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையோடு ஒத்துப்போகிறது, அது உண்மை வரலாறாக இருக்கிறது, வள்ளல் பெருமானார் சொன்னதற்கும் இதற்கும் சரியாக பொருந்தி வருகிறதா என்பது குறித்த ஒரு முக்கியமான செய்தி பேருபதேசத்தினுடைய ஒரு பகுதியிலிருந்து எடுத்து நாம் இன்றைக்கு சொல்லப்போகின்றோம். பேருபதேசத்தினுடைய ஐந்தாவது பகுதியாக நாம் இன்றைக்கு இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக நம்முடைய காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை, அதாவது வள்ளல் பெருமானாருடைய கடைசி மாணவராக வந்து சேர்ந்த காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை அவர்கள் 1924ஆம் ஆண்டு 6 திருமுறைகளையும் தொகுத்து அவர் திருமுறையை வெளியிட்டிருப்பார் 1924ஆம் ஆண்டு. அப்படி வெளியிடுகின்ற போது மிக முக்கியமாக ஒரு 67 பக்கத்தில் வள்ளல் பெருமானாருடைய வரலாற்று குறிப்புகளை, அதாவது ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடைய சரித்திர குறிப்புகள் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். வள்ளலாருடைய வாழ்க்கையினால் நடந்த பல்வேறு வகையான சுவையான சம்பவங்கள், வரலாறுகள், அதில் நடந்த பல்வேறு கதைகள், இது மாதிரியான செய்திகளை எல்லாம் தொகுத்து விரிவாக அவர் கொடுத்திருப்பார். இது ஒரு நல்ல முயற்சி. வள்ளலாரே சொல்லாத பல தகவல்கள் எல்லாம் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இதில் வள்ளலாருடைய வாழ்க்கையில் நடக்காத சில செய்திகளும் இதில் கூடுதலாக இடம்பெற்றிருப்பதுதான் நமக்கு வருத்தம் அளிக்கிறது. அப்படி ஒரு செய்தி குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா இது 1924 வந்த பதிவாக இருந்தாலும் இந்த செய்தி தான் இன்றைக்கு வெவ்வேறு புத்தகங்களில் இடம்பெறுகிறது, புதிய புதிய வடிவமாக வருகிறது. பட்டிமன்ற பேச்சாளர்கள், சன்மார்க்க சொற்பொழிவாளர்களும் இதையெல்லாம் ஒரு கதையாக சுவாரஸ்யமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தவறான செய்தியை, நடக்காத செய்தியை, அல்லது இப்போ வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையில் நடக்காத, அவர் வள்ளலாருடைய ஒப்புதல் வாக்கு மூலமாக இல்லாத ஒரு செய்தியை, முரண்பட்ட செய்தியை தொடர்ந்து இப்படி உலா வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஆதங்கத்தில் நாம் இதை வெளிப்படுத்துகின்றோம். யாரையும் இதை தாழ்த்துகின்ற முயற்சியாக இதை யாரும் தயவு செய்து கருத வேண்டாம். அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் அதில் ராமலிங்க சுவாமிகள் சரித்திர குறிப்புகள் அப்படின்னு நான் எழுதியிருக்கிற இந்த இதில் அந்த 1924ஆம் வருடத்து புத்தகத்தில் 9வது பக்கத்தில், சரித்திர குறிப்புகளில் 9வது பக்கம், அதில் ஒன்று சொல்கிறாரு. ஒற்றியூர் சத்திரத்தில் ஓர் இரவில் படுத்து கொண்டிருக்கும் போது, அதாவது வள்ளலார் படுத்து கொண்டிருக்கும் போது, ஒரு கள்வன் வள்ளலாரது வலது காதில் உள்ள கடுக்கனை கழற்ற இடது காதினையும் காட்டவே இரண்டையும் கள்வன் எடுத்துக்கொண்டு ஏகினன், எடுத்துக்கொண்டு போனான் அப்படிங்கிறார். அதாவது இதில் என்ன செய்தி சொல்ல வர்றாருன்னா, ஒரு திருடனையும் ஏமாத்தாமல், அவனுக்கு ஏதோ ஒரு பொருள் ஆசை வந்திருக்குது, அவனுக்கு வறுமையில் இருக்கிறான், திருடுறான், அதனால் அவனுக்கு போனால் போதுன்னு சொல்லி வள்ளலார் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு செய்தி. ரெண்டாவது, வள்ளலார் காதில் தங்க அணிகலன் அணிந்திருந்தார், கடுக்கன் அணிந்திருந்தார் அப்படிங்கிற இதில் முக்கியமான ஒரு செய்தி.
இதில் நாம் என்ன பார்க்குறோம்னா, வள்ளலார் வந்து சென்னையில் வாழ்ந்த காலம், சென்னையில் வாழ்ந்த காலங்கிறது 1858க்கு முன்னாடி. அப்போ வந்து வள்ளல் பெருமானாருக்கு வயது வந்து 35க்குள்ளே நடந்த சம்பவமாக இது இருக்கணும்னு நமக்கு தெரிய வருது. அதாவது திருவொற்றியூரில் நடந்த சம்பவமாக இதில் குறிச்சிருக்கிறாரு. இந்த செய்திகள் வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வள்ளல் பெருமானாருடைய வாழ்க்கையில் அது சென்னை வாழ்க்கையாக இருந்தாலும், சென்னையை விட்டு வடலூர் பகுதிக்கு வந்த வாழ்க்கையாக இருந்தாலும், வள்ளல் பெருமானாருடைய வாழ்க்கை முழுவதும் மிகுந்த வறுமையான சூழலிலே அவர் வாழ்ந்தாருங்கிறதான் நிறைய பதிவுகள் இருக்குது. அவருடைய கடித பகுதியாக இருந்தாலும் பல்வேறு பகுதிகளிலையும் நம்ம பார்க்க வேண்டிய செய்திகள் என்னென்னா, அவர் ரொம்ப கடுமையான வறுமையில் தான் வாழ்ந்தார். இருக்கும் ரத்தன முதலியாருக்கு எழுதின ஒரு கடிதத்தில் கூட, எனக்காக நீங்கள் தெற்கு வீட்டு அம்மா கிட்ட கடன் வாங்குவீங்களே, அந்த அம்மா கிட்ட கடன் வாங்கி இவனுக்கு கொடுங்க படிப்பு செலவுக்காக அப்படின்லாம் எழுதியிருப்பார். அப்போ அடிக்கடி வள்ளல் பெருமானாருக்கு பொருளாதார உதவிகள் எல்லாம் மற்றவர்கள் செய்திருந்தாங்கலாம் நம்ம கடித பகுதியில் பல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அவரே பல பாடல்களில் உரைநடையில் இது மாதிரி சொல்லியிருப்பார். எவ்வளோ வறுமையான சூழலில் அவர் வாழ்ந்தாருங்கிறது நமக்கு தெரிய வரும். அந்த சூழலில் வள்ளலார் கடுக்கன்லாம் தங்க நகை அணிந்திருந்தாரா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இந்த செய்திகள் எல்லாம் காரணப்பட்டார் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் அவர் நேரடியாக கண்ட செய்திகள் இல்லை. காரணம் என்னென்னா, வரலாற்றில் காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை அவர்கள் வள்ளல் பெருமானார் 1867 தர்மசாலை தொடங்கிய காலகட்டத்தில் வந்து வள்ளலாரோடு இணைந்தவர் தான் காரணப்பட்டார். அதனால் சென்னை வாழ்க்கையோடு காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளைக்கு எந்த தொடர்பும் இல்லை. அப்போ இந்த செய்தி எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொன்னால், அவரே வந்து 67வது பக்கத்தில், அதாவது இந்த சரித்திர குறிப்புகள் முற்று பெறுகின்ற அந்த இடத்துல ஒரு 50க்கும் மேற்பட்ட நபர்களுடைய பெயர் அவரே குறிப்பிடுறார். இன்னார்கள் மூலமாக நான் செய்தி சேகரித்து தான் இந்த வரலாற்று குறிப்புகள் எல்லாம் சொன்னேன். அதில் நம்ம 50க்கும் மேற்பட்ட பேர்களை இப்போ நம்ம படிக்கல, குறிப்பாக சில பேர்களை படிக்கிறோம். முருகதாசர், அதாவது முருகதாசருங்கிறது வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். அதுக்கப்புறம் சிதம்பரம் நடா சபா நடேச தீட்சிதர், வெங்கட சுப்பா தீட்சிதர், தொழுவூர் வேலாயுத முதலியார், பொன்னேரி சுந்தரம் பிள்ளை, வீராசாமி நாயக்கர், கூடலூர் கனகசபை பிள்ளை, தேவாரம் முத்துச்சாமி முதலியார், இருக்கும் ரத்தன முதலியார், திருமழிசை முத்துச்சாமி முதலியார், பாளையம் சோ கோதண்டராம ரெட்டியார், சேலம் பொண்ணு ஞானாம்பாள் அம்மாள், இது மாதிரி நிறைய ஒரு 50க்கும் மேற்பட்ட பேர்கள்லாம் வருது. இவர்கள் மூலமாக செவி வழியாக கிடைத்த செய்திகளை எல்லாம் தொகுத்து தான் காரணப்பட்டார் வந்து இந்த சரித்திர குறிப்புகளை எழுதியிருக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. சரி, இந்த செய்தியோட வள்ளல் பெருமானாருடைய செய்தி ஒத்து போகிறதா அப்படின்னு நம்ம அதை பார்க்கணும். அப்படி பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான நூல்களில் ஆதாரபூர்வமாக வள்ளல் பெருமானாரோடு வாழ்ந்தவர்கள் எழுதி வச்சிருந்த குறிப்புகள் சரியாக தானே இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இது மாதிரியான நூல்கள் இப்போ வர தொடங்கியிருக்குது. இதையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் சொன்ன அந்த கருத்துக்கள், அதாவது காதில் கடுக்கன் போட்டிருந்தாரு, அந்த கடுக்கனை கல்வன் திருடினா அப்படிங்கிற செய்திகள்லாம் தொகுத்து இது மாதிரி வண்ண படங்களோட மக்கள் மத்தியில் இன்றைக்கி உலாவ தொடங்கி இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி புதிதாக வருகின்ற சன்மார்க்க அன்பர்களுக்கு, குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு படிக்க கொடுக்கும்போது வள்ளலாரை பற்றிய முதல்ல வந்து ஒரு தவறான செய்தி, இடைச்செருகலான செய்தி, வரலாற்றில் நடக்காத செய்திகள் எல்லாம் போய் ஆழமாக மனசில் பதிய தொடங்கிரும். இப்போ இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நிறைய செய்திகளெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? வதந்திகளாக நடக்காத ஒன்றை, புறம்பான செய்தி, உண்மைக்கு மாறான செய்திகளை, அது மாதிரியான செய்திகள் தொடர்ந்து இடம்பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நாம் சொல்ல வர்றோம். இதில் உபதேச பகுதியில் வள்ளல் பெருமானார் சொல்கிறார் மிக தெளிவாக. அவர் சொல்கிறார் பாருங்க, காதில் இரண்டு பெரிய பொத்தல் செய்து வரவெடுத்தவர் கடவுள் வரவெடுத்தவர் ஆணுக்கு கடுக்க நெடுதலும் பெண்ணுக்கு மூக்குத்தி முதலிய போடுதலும் தமக்கு சம்மதமானால், அதாவது கடவுளுக்கு சம்மதமானால் காதிலும் மூக்கிலும் அதற்கு வேண்டிய பொத்தல்கள் இட்டு வரவிட்டிருக்க மாட்டாரா? மனிதர்களெல்லாம் அப்படியே படைச்சிருக்க மாட்டாரா என்று விசாரித்து தெரிந்து கொள்கிற பட்சத்தில் காதில் கடுக்க நிடவும் மூக்கு முதலியவற்றில் நகையிடவும் சம்மதம் நமக்கு வருமா அப்படின்னு வள்ளல் பெருமானார் தெளிவாக கேட்கிறார். அவரே சொல்றாரு, காதில் கடுக்கனிடவும். ஒருவேளை வள்ளல் பெருமானுடைய இளமை காலத்தில் அவரே கடுக்கனிட்டது உண்மையாக இருந்தால், இதே பேர் உபதேசத்தை வள்ளலார் சொல்றார் இல்லையா, எனக்கு முன்பு அற்ப அறிவாக இருந்தது, போதிய அறிவு அப்போ இல்லை, சைவ சமயத்தில் பற்று வைத்திருந்த போது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, இப்போது என் அறிவு அண்டாண்டங்களுக்கும் அப்பால் கடந்திருக்கிறதுன்னு சொல்கிறார் இல்லையா. அது மாதிரி இளமை காலத்தில் சின்ன வயசில் அவர் வாழ்க்கையில் கடுக்கன் போட்டிருந்தா, நான் கூட என்னுடைய சின்ன வயசில் கடுக்கன் எங்கள் வீட்டில் போட்டாங்க, காது குத்துனாங்க, எனக்கு கடுக்கன் போட்டிருந்தாங்க அப்படின்ற வரலாற்று செய்தி இதில் அவர் இணைச்சிருப்பார். ஆனால் அப்படி சொல்லலை. அறிவு எனக்கு அற்பமாக இருந்ததுங்கிறத பதிவு செஞ்சவர் கடுக்கன் போட்டங்கிறதையும் இதில் பதிவு செஞ்சுருக்கணும். ஆனால் அப்படி இந்த இடத்துல பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வள்ளல் பெருமானார் சபை வழிபாட்டு விதியை வகுக்கிறார். அந்த வழிபாட்டு விதியிலே மிக தெளிவாக சொல்கிறார். பொருள், இடம், போகம் முதலியவற்றில் சிறிதும் இச்சை இல்லாதவர்கள் தெய்வ நினைப்புள்ளவர்கள் சத்தியஞான சபையினுடைய வழிபாட்டுக்கு உரியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ பேருபதேசம் வந்து வள்ளலாராக எழுதி வச்சார், அது அன்பர்கள் எழுதி வச்சது தானே, அதை நம்ம முழுமையாக நம்ப முடியாது, எடுத்துக்க முடியாது, அதை ஒரு ஆதாரமாக நாம் வந்து கருத முடியாது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வாதிடுவாங்க. நான் இப்போ இன்னொரு கருத்து சொல்கிறேன். வள்ளல் பெருமான் எழுதியது 4 விண்ணப்பங்கள். அந்த 4 விண்ணப்பங்களில் முதல் 2 விண்ணப்பங்கள், அதாவது சத்திய சிறு விண்ணப்பம், சத்திய பெரு விண்ணப்பம், இது ரெண்டும் வள்ளல் பெருமானார் தன் கைப்பட எழுதியதாக ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அடிக்குறிப்பில் எழுதியிருக்கிறார். வள்ளல் பெருமானார் கைப்பட எழுதியதாக அடிக்குறிப்பில் மிக தெளிவாக இருக்கிறது. அப்படி கைப்பட எழுதிய பெரு விண்ணப்பத்தில் வள்ளல் பெருமானார் சொல்கிறார், அவர் கொடுக்குற வாக்குமூலம். அதில் என்ன சொல்கிறார்னா, உலகியற்கண் பொன் விஷய இச்சை, முதல்ல எடுத்தோடனே பொண்ணை தான் சொல்கிறார். பொன் விஷய இச்சை, பெண் விஷய விச்சை, மண் விஷய விச்சை முதலிய எவ்விஷய இச்சைகளிலும் என் அறிவை ஓர் அணுத்துணையேனும் பற்றுவிக்காமல் என்னை வழிநடத்திய இறைவனுக்கு நன்றி. இந்த பெருவிண்ணப்பம் முழுக்க முழுக்க வள்ளல் பெருமான் தன் கைப்பட எழுதிய வாழ்க்கை வரலாற்று சுருக்கம். இது முழுக்க முழுக்க இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு வகையான அங்கங்களை எல்லாம் அவர் சுருக்கமான வரலாறாக இதில் குறித்திருப்பார். வள்ளல் பெருமானுடைய விரிந்த வாழ்க்கை வரலாற்றுக்கு இது ஒரு அடித்தளமான ஒரு பகுதி. இந்த பகுதியில் வள்ளல் பெருமான் சொல்கிறத நான் மீண்டும் படிக்கிறேன். உலகியற்கண் பொன் விஷய விச்சை, பெண் விஷய விச்சை, மண் விஷய விச்சை முதலிய எவ்விஷய இச்சைகளிலும் என் அறிவை ஓர் அணுத்துணையேனும் பற்றுவிக்காமல் வழிநடத்திய இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிற அந்த பகுதியில் அதில் சொல்லியிருப்பார். இப்போ வள்ளல் பெருமானார் சொன்னதற்கு மாறாகத்தானே இந்த 1924ஆம் ஆண்டு பதிவில் சாமுக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். எனவே இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பழைய பதிப்புகளை வந்து இருந்துட்டு போட்டோம், அச்சுக்கு வந்தாச்சு, அது பழைய ஆதார பதிப்பாக இருக்குது. நம்ம அதில் வந்து விமர்சனத்தை நம்ம முன்வைக்கல. நாம் சொல்ல வர்றது என்னென்னா, அது மாதிரியான தகவல்களை மீண்டும் மக்களிடம் கொண்டு சேர்த்து பரப்புகின்ற முயற்சியில் நம்ம ஈடுபடக்கூடாது. அங்கே வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்றோடு அவருடைய ஆவண பதிவுகளோடு எது ஒத்து போகிறதோ அதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளணும். இன்னும் உங்களுக்கெல்லாம் நான் புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால், இப்போ வள்ளல் பெருமானார் சொல்கிறார், வள்ளல் பெருமானார் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? வள்ளல் பெருமானார் சொன்னார்னு ஒருத்தர் சொல்கிறதை ஏற்றுக்குவீங்களா? இதில் ரெண்டுத்துக்கும் பெருத்த வேறுபாடு இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து அணுகி அப்போ ஆராய்ச்சி செய்து எது வந்து சன்மார்க்கத்திற்கு வள்ளலார் சொன்ன கருத்தோடு ஒத்து போகிறதுங்கிறத பார்த்து அதை மட்டும் பின்பற்றுங்கள், அதை மட்டும் பரப்புங்கள். வீணான செய்திகளை, சன்மார்க்கத்திற்கு புறம்பான செய்திகளை, கதைகளை இதெல்லாம் கேட்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் சன்மார்க்கத்துக்கு ஒரு பெரிய சரிவை இது ஏற்படுத்தும். ஏன்னா இனி வரும் காலம் சன்மார்க்க காலம். முன்னாடி இல்லாத பல்வேறு வகையான விழிப்புணர்வு இப்போ வந்திருக்குது. இந்த காலகட்டத்தில் இது மாதிரி பின்னடைவான செய்திகளை இப்போது முன்னிறுத்த வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நாம் இது போன்ற வெவ்வேறு வகையான செய்திகளை இடைச்செருகலாக வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் வந்திருக்கிறது என்பது குறித்து நாம் அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.